டயட்டை பார்த்து எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ என்னதான் இருந்தாலும் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணணும். செல்ஸ் ரீப்ளேஸ் ஆகணும் பார்த்தீங்களா, அதுக்கு புரதம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமான புரதம் எடுக்கணும், ஆரோக்கியமான கொழுப்பு எடுக்கணும்.
ம்.
ஆனால் புரதம் எடுக்கணுங்கிறதுக்காக நிறையா நம்மளா முட்டையா ஃபர்ஸ்ட் நம்ம கிட்னி ஃபங்க்ஷன், ஏன்னா இங்கே நமக்கு பிளட் வெசல் பாதிக்கப்பட்டிருக்குன்னா கிட்னிக்கு போகக்கூடிய பிளட் வெசல் எப்படி இருக்குன்னு ஸோ EGFR பார்க்கணும். இன்னொன்று யூரின்ல மைக்ரோ ஆல்புமின் பார்க்கணும்.
ம்.
30க்கு மேலே இருந்தாலே நம்ம கிட்னி மைல்டாக டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு புரிஞ்சுட்டு அது அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது.
ஸோ யாராக இருப்பினும் மாவுச்சத்துள்ள உணவுகள் கம்மி பண்ணும். உடனே நான் சப்பாத்தி சாப்பிடலாமா, சிறுதானியம் சாப்பிடலாமா அப்படின்னு, அதுவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏற்புடையது.
ம்.
ஏன்னா சிலருக்கு அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும்.
ஆ, ஆ.
அப்போ வந்து நீங்கள் சிறுதானியம் இருக்கப்ப அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அரிப்பை வந்து சிலருக்கு ஏற்படுத்தும்.
ம்.
அப்போ காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால உணவு முறை மருத்துவர்களை கேட்டு இது பண்ணிக்கிறோம், இது எது வேணும். ஆனால் இருந்தாலும் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணும்.
ஓகே.
அப்படி பண்ணோம் அப்படின்னா ஆம்புடேஷனோ, அதாவது விரல்களோ கால்களோ எடுக்க வேண்டாத நிலைக்கு வந்து நம்ம போகாம தப்பிச்சு கொள்ளலாம்.